ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். விஜயை எப்பையும் நமக்கு ஹீரோயினுக்கு எதிராக திருப்பிட்டே இருக்கிறது தான் விஜய் நம்ம கண்ட்ரோலில் இருக்கிறது நல்ல விஷயம் அப்படின்னு ராஜேஸ்வரி பண்ணுறாங்க. அதுக்கு தகுந்தாப்புலேயே விஜயும் கொஞ்சம் கூட யோசிக்காமல் நடந்துக்கிறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ இந்த நிலையில் அடுத்தடுத்து தொடர்ந்து அவங்களுக்கே வாய்ப்பு வர மாதிரியும் நம்ம ஹீரோயின் தொடர்ந்து அவங்கள்ட்ட திட்டு வாங்குற மாதிரியும் விஜய் வெறுக்கிற மாதிரியுமே சுச்சுவேஷன் நடந்தாலும் இன்னொரு சூப்பரான விஷயம் என்னதான் இருந்தாலும் விஜய் மனசுக்குள்ளே ஒரு நல்ல குணம் இருந்தது வெளிப்பட்டதுன்னு தாங்க சொல்லணும். நம்ம ஹீரோயினுக்கு உனக்கு செலவுக்கு தேவைப்படும்னு காசு கொடுத்த விஷயம் அந்த இடத்துல விஜய் வேற லெவல் அப்படின்னு காட்டிட்டாரு. ஸோ அதுவே நம்ம ஹீரோயினுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அவருக்கு நம்ம மேலே அக்கறை இருக்குது அப்படின்ற சந்தோஷத்தோட வெளிப்பாடு வேற லெவலில் ஹீரோயின்ட்ட இருந்தது. இதனாலேயே அவங்க வந்து விஜய் ஃபோட்டோ பார்த்து எனக்கு உங்கள் மேலே அரு நீங்கள் என் மேலே ரொம்ப அக்கறையாக இருக்கீங்க அப்படின்ட்டு ஃபோட்டோக்கெல்லாம் முத்தம் கொடுத்து ஒரு ரொமான்ஸ் மூடுக்கு போயிட்டாங்க. பட் எப்போ விஜய்க்கு தன்னை பிடிக்குன்ற எதிர்பார்ப்போடு தான் இவ்வளோ கஷ்டத்தையும் தாங்கிக்கிட்டு அவங்க பொறுமையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த இடத்துல என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம ஹீரோயினுக்கு சப்போர்ட்டாக அரவிந்த் வந்திருக்கிறது வேறு லெவல்னு சொல்லணும். ஸோ ஒரு நல்ல கேரக்டரு நல்லபடியாக வழி நடத்துவார். அது மட்டும் இல்லாமல் விஜய்க்கும் ஹீரோயினுக்கும் இனி கல்யாணம் ஆகிறதுக்கு மெயின் காரணமே அரவிந்த் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ சுச்சுவேஷனை அழகாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஹீரோயினுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறதெல்லாம் வேறு விஷயம். ஸோ இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்க சுச்சுவேஷனில் நம்ம ஹீரோயின் கையில் ஏதோ பட்டிருக்குன்னு தொடச்சி விட்றப்ப இதை வந்து ரஞ்சிதா ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. ஸோ இதை வந்து நம்ம ராஜேஸ்வரி கிட்ட காட்டுவாங்க. இது போதும், இதை வச்சு ஒவ்வொன்றா வச்சு விஜயை சுத்தமாக இவள்கிட்டருந்து வெறுக்க வைக்கிறேன்னா இல்லையான்னு பார் அப்படின்ற நிலையில் யோசிச்சுட்டு விஜய்கிட்ட இது ரிலேட்டடாக பேச போகிறாங்க. இங்கே பாருடா, உன் பொண்டாட்டி பண்ணுறது வர வர இவ பண்ணுற விஷயம் சரியில்லை, டெண்டர் விஷயம், குடும்ப விஷயம், காசு விஷயம், இது எல்லா வகையிலுமே ஏமாத்திட்டு இருந்தா. ஸோ இவனை வச்சு தானே மிரட்டி கல்யாணம் பண்ணது. இப்போ பாரு இதுங்க ரெண்டுங்களும் ஜாலியாக ஊர் சுற்றிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம சொத்தை ஆட்டையை போட்டு எல்லாம் பண்ணுறதுக்காக இவங்க போட்ட பிளானாக இருக்கும், அதில் தான் நம்ம சிக்கிக்கிட்டோமோ என்னமோ, இவ நல்லா நம்மளை ஏமாத்துறா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விஜய்கிட்ட பயங்கரமாக பேசுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேர் சிரித்து பேசிட்டு இது பண்ணிகிட்டு இருக்க அந்த ஃபோட்டோவையும் காமிச்சு இங்கே பார் கூத்த அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆல்ரெடி டெண்டர் விஷயத்தில் பார்த்த கூத்துலையே சம கடுப்பில் இருக்கார். அதுக்கப்புறம் பண விஷயம், இப்போ அடுத்ததாக இப்படி பண்ணுறாரு, அதுவும் அரவிந்தனால தான் மிரட்டி கல்யாணமும் நடந்தது. ஸோ இது எல்லாமே விஜய்க்கு வந்து ரொம்ப கோவத்தோட உச்சத்தை கொண்டு போயிடும். ஸோ ராஜ் ராஜேஸ்வரி எதிர்பார்த்த ஒவ்வொரு விஷயமும் நடக்குன்ற சந்தோஷத்தோடையே அவங்க இருப்பாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் விஜய் எந்த அளவுக்கு நம்ம ஹீரோயினை நம்புறாரா இல்லை அவர் கோவப்படுறாரான்னு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.